வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன் எந்தவித மூட நம்பிக்கைகளை போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் ஒளித்தத்துவ அடிப்படையில நாம இப்போ இருக்கக்கூடிய பிறவிகளை வந்து ஒரு ஜாதகத்துல பிறந்து அதுக்கு தகுந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களையும் நம்ம அணிவித்துக் கொண்டிருக்கிறோங்கிறது நம்ம துல்லியமாக அறிவியல் சார்ந்த இந்திய வேத அடிப்படையில பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல கன்னீராசிக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ தட் மீண்டும் உங்களுடைய எல்லா நம்மளுடைய எல்லா வீடியோஸும் வந்து உங்களை அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒளித்தத்துவம் வந்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கர்மாவை செயல்படுத்துங்கிறது பார்க்குறோம் அந்த அடிப்படையில் கோச்சார அடிப்படையில ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துலயே ஏப்ரல் மாதம் வரை இருக்கிறார் மே மாதத்துல தான் வந்து குரு பயிற்சி ஆகுது அதே மாதிரி சனி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துலயே இருந்து இருந்த சனி இப்ப கரெக்டா ஏப்ரல் மாசம் பிறக்கிறக்கு இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா சனி பயிற்சி ஆகி ஏழாம் இடத்துக்கு வந்து ராசிய பாக்குறார் சோ ஏழாம் இடத்து ராசி சனி வந்து ராசியே பார்க்கும் பொழுது குரு வந்து ராசியை விட்டு பாக்குறத அடுத்த மாதம் விலகிறார் மே மாதம் சோ அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஹனிமூன் பீரியட் முடிந்து விட்டது ஏதாவது கொஞ்சம் அடுத்த அடுத்த கட்ட உழைப்பு அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நகர்த்த போகிறோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஏன்னா வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேலேருந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருந்தது சனி பார்வை சனி மறைந்து இருந்தது ஒரு மாதிரியா பிரச்சனைகளில் வந்து அதிகமாக நம்ம இன்வால்வ் ஆகாமல் அப்படியே போஸ்ட்போன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம் பட் இந்த ஏழாம் இடத்துக்கு வந்த சனி பார்த்தீங்கன்னா கண்டகர் சனின்னு கூட சொல்லுவாங்க அதாவது ஏழில் இருக்கக்கூடிய சனி ராசியை பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்து வேலைகள் செய்யும் ஏழாம் இடத்து வேலை என்ன பங்குதாரர்கள் மூலமாக சில விஷயங்கள் மனைவியாக இருந்தால் கணவர் கனவியும் கணவனாக மனைவி நண்பர்கள் பார்ட்னர்ஸ் கான்ட்ராக்டர்ஸ் கிளையண்ட்ஸ் அசோசியேட்ஸ் இது மாதிரி நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க யார் யாரை மீட் பண்ணுவீங்களோ உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்கள வந்து நிறைய ஃபோக்கஸ் இருக்கு அவங்க அவ்வளவு மூலமாக சில கிடைக்கிறது சில பிரச்சனைகள் வரும் சில முன்னேற்றங்கள் இருக்கும் அது மாதிரி மிக்சடான ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பட் என்னதான் இருந்தாலும் கன்னிராசிக்கு சனி பார்த்தீங்கன்னா ராஜ யோகாதிபதியாக இருக்கிறதுனால நிறைய முன்னேற்றங்கள் தான் கொடுக்குறாரோடைய இடம் வீட்டு வழியாக பிரச்சனைகளை அவ்வளவா இருக்காது ஆனால் உழைக்க வேண்டி இருக்கும் இதுவரை வந்து கிணத்துல வந்து காலை நீட்டிட்டு தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு இருந்தவங்க நாம கொஞ்சம் உள்ள குதிச்சு நாம குதி குளிக்க வேண்டி இருக்கும் அதாவது முயற்சிகளில் வந்து உங்கள் ஒரு எல்லைக்கு போக வேண்டியது இருக்கும் முழுசாக முள்ளு செடி பிடிச்சாலும் முழுசா பிடிக்கணுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இறங்கி பண்ண வேண்டியது இருக்கும் அது நல்லாவே பண்ணுவீங்க அதே சமயத்துல மே மாதம் பதினாலாம் தேதிக்கு வரக்கூடிய குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி எல்லாமே ஓரளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து வீடுபட்டு குழப்பங்கள் இல்லாமல் தீர்க்கமாக செய்யப்படக்கூடிய ராகுகேது ராசி விட்டு விலகிறது அருமையான விஷயம் சோ இந்த ஏப்ரல் மாசத்துல வந்து உங்களுக்கு கண்டகசனியில ஸ்டார்ட் ஆகுறப்போ என்ன வருதுன்னா ஆஹ் ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ராசியே பார்க்குறது அருமையான விஷயம் ஏப்ரல் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கன்னியாசியை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் வேணுமோ அது மாதிரி விஷயத்துக்கு நிறைய வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் புதனே பார்த்தீங்கன்னா ராகு சனிவாடம் சம்மந்தப்படுறது கொஞ்சம் டென்ஷன்கள் சில கன்ஃபியூஷன் சில ஸ்ட்ரெஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பட் இருந்தாலும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்க சில விஷயங்கள் செய்வதற்காக ஒரு பேசிக்கான சில ஃபவுண்டேஷன் வேலைகளை சில கான்டாக்ட்ஸு சில கான்ட்ராக்ட்ஸ் சில முயற்சிகள் சில விண்ணப்பங்கள் அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரர்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் ஆஃப் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பயிற்சி ஆகுது சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ராகு செனியோடு இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துக்கு மாறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் பிளேஸு விரைதிபதியே வந்து எட்டுக்கு சம்பந்தப்படும் பொழுது கொஞ்சம் ஒரு இடம் விட்டு இடம் போகிறது கொஞ்சம் டிராவலிங் கொடுக்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் செகண்ட் ஹாஃப்ல எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ கிட்டத்தட்ட ஐந்து கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் அன்றாட பழகக்கூடியவங்கள் கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ்ல வரும் நம்ம என்ன பேசுறோம் என்ன பண்ணுறோங்கிறதுல கொஞ்சம் கிளாரிட்டியோட பண்ணணும் தெரியாத ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு பிரச்சனைக்குரிய ஒரு மாற போயிட்டு அப்புறம் கஷ்டப்பட அவாய்ட் பண்ணணும் ஸோ அதுல சனியும் ராகும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொலீக்ஸ் உங்களோட ஒர்க் பண்றவங்க தொழில் சார்ந்து இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக போகக்கூடிய அமைப்பு சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இது வரைக்கும் ஓரளவு போயிட்டு இருந்தது பார்த்து புது டெவலப்மெண்ட் உண்மையிலே நாங்க இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா டெவலப் ஆகும் ஏன்னா நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கையிலே நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் கம்ஃபோர்ட் ஜோன் விட்டு வெளியில வரணுங்கிறதா இந்த சனிப்பயிற்சியோட அமைப்பு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இதுவரை ஒரு ஒன்னொன்றரை வருஷமா சில முடிவுகளை தள்ளி போட்டுட்டு இருந்து சில முயற்சிக்கான முடிவுகளை தள்ளி போட்டுட்டு இருந்தவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் மேல தான் ஆகணுங்கிற மாதிரி இறங்கி மாதிரியே சொன்ன மாதிரி சோ அது மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு பட் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸும் அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி இல்லாமையும் இது எப்படி போய் முடியுமேங்கிறது தெரியாத ஒரு கன்ஃபியூஷனோட இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அது மே மாசம் குரு பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும் சோ இது மாதிரி ஒரு டிரான்சிஷனரியான ஒரு இடத்திட்டு ஒரு இடம் மாறுறது ஒரு மனநிலையிலிருந்து ஒரு மனநிலையிலும் மாறுறது ஒரு விஷயத்துக்கு டேபிள்ல ஒரு கடவுள் ஒன்று கொடுத்திருக்கிறாரு அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற மாற ஒரு டிரான்சிஷனரி மாறக்கூடிய மாறும் தன்மை உடைய ஒரு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதுல வந்து ராசியை இத்தனை கிரகங்கள் பார்ப்பதுனால கொஞ்சம் மன சஞ்சலங்களும் முடிவெடுப்பதில் வந்து ஒரு தீர்க்கம் இல்லாமல் போறதுக்கும் வாய்ப்பு உண்டு அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி முக்கியமான முடிவுகள்லாம் வந்து ஏப்ரல் மாதம் எடுக்காம கொஞ்சம் மே மாதம் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் எடுக்கிறது நல்லது ஸோ பட் இருந்தாலும் சில தேவையான சில விஷயங்களை மட்டும் பண்ணி அதுக்கு தகுந்த ரிஸ்க் என்ன ரிவார்டு என்னங்கிறதெல்லாம் ஊசிச்சு வயது எந்த எந்த வயதினராக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி இளம் வயதினராக இருந்தாலும் சரி முதியோர்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர் அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நீங்க திட்டங்களை நீங்க போட்டு வைக்கிறது வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட செக் பண்ணி இது கரெக்டா நீங்க போற டைரக்ஷன் கரெக்டானு செக் பண்ணிட்டு போறது நல்லது ஏன்னா இன்னைக்கு ஏப்ரல் மாதம் நீங்க எடுத்து வைக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தீர்க்கமா ஒரு டைரக்ஷன்ல போகக்கூடிய அமைப்புகளா போயிடும் சோ அதனால கொஞ்சம் சீர ஓசனை பண்ணி மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து ஒரு தீர்க்கமான ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லத்தரசிங்கள்லாம் ஏழாம் படத்திலேயே ராகு சுக்கரன் சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காதல் கூடுறது கலப்பு திருமணங்கள் வந்து கொஞ்சம் கூடுற விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு நம்மளுடைய சர்க்கிள் இல்லாதவங்களோட பழகிட்டு இருந்தது நெக்ஸ்ட் லெவல் போறது சம்டைம்ஸ் தெரியாத ஒருத்திட்ட போய் கொஞ்சம் மாட்டிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும் என்ன என்னால் யாரோட எப்படி பழகுறோம் என்ன பேசுகிறோங்கிறதெல்லாம் கொஞ்சம் கிளியராக பண்ணுறது நல்லது ஏன்னா ராகு சனி சம்மதப்படுறாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் தி ஏப்ரல் மாசமும் சனி பயிற்சிக்கு அப்புறம் தான் கன்னி ராசிக்கு வந்து நம்ம ஏப்ரல் மாசத்துல ஏழாம் இடத்துக்கு வருதுனால கொஞ்சம் நீங்க அன்றாட வாழ்க்கையில பழகிறவங்க நண்பர்கள் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களோட கிளாரிட்டியோட அவங்க பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறெல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உறவுகளை மேம்படுத்திக்கணுமே உடைய எடுத்தமா கவுத்துமா போனோம்னா கடைசியா நீங்க தப்பான அடிவிஷன் எடுத்துட்டீங்களோங்கிறது கடைசியை ஃபீல் பண்ண வேண்டியதா போயிடும் ஸோ ஒரு மாதிரி டிரான்ஸ்மிஷன் பீரியடு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பாக கேள்படுகிறோம் மற்றபடி உடம்பு உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய தொந்தரவு இல்லை அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து எத்தகைய தசாபுத்திகள் போய்கொண்டிருக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன என்ன மாதிரி தசைகள் புக்திகள் இருக்குது அது யோகமான தசைகளா அந்த மாதிரி தசநாதன் இப்போ கோச்சாரத்தில் எந்த மாதிரி போயிட்டு இருக்காருங்களாம் துல்லியமாக நம்ம மிக்ஸ் பண்ணி பொழுது உங்களுடைய ஷார்ட் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது லாங் டர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது துல்லியமாக நம்ம இந்திய வேத ஜோதி அடிப்படையில் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் டெசிஷன் எடுத்து மீண்டும் மேலே வர முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்